வணக்கம் மெய்வெளி நண்பர்களே. மெய்வெளியின் முதலாவது ஐக்கிய ராச்சிய வாராந்த புதினச்சுருள் இவ்வாரத்திலிருந்து அறிமுகம் செய்து வாரந்தோறும் மெய்வெளியின் புதினச்சுருளை வழங்குவதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஐக்கிய ராச்சியம், இங்கிலாந்து, ஸ்காட்லாந்து, வேல்ஸ் மற்றும் வட அயர்லாந்து என 4 தேசங்களையும் இன்னும் பல சிறிய தீவுகளையும் உள்ளடக்கிய பிரதேசமாகும். இந்த பூமிப்பந்தில் யூகே என 2 எழுத்துக்கள் மூலம் அறியப்படுகின்ற இந்த நாட்டிற்கு ஒரு தனித்துவமான செல்வாக்கும் பெயரும் உலகெங்கும் உள்ள மக்களால் உணரப்படுவதை நாம் யாவரும் அறிவோம். அதையொட்டி இந்த பிராந்தியத்தில் இடம்பெறும் நிகழ்வுகளும் வெளிப்படும் கருத்துக்களும் தோன்றும் மாற்றங்களும் பல வகையிலும் தாக்கத்தினையும் கருத்துருவாக்கத்தினையும் ஏற்படுத்துகின்றது என்பது உண்மையே. இந்த வாராந்த புதினச்சுருளில் நடந்து முடிந்த பிரித்தானிய பொது தேர்தலில் பின்னரான நிகழ்வுகளை பார்ப்போமானால், பிரித்தானிய நாடாளுமன்றம் 2024 பொது தேர்தலில் தொழிற்கட்சி பெரு வெற்றியீட்டியுள்ளதை அடுத்து சர் கியர் ஸ்டார்மர் புதிய பிரதம மந்திரியாக பதவியேற்றுள்ளார். இந்த நிலையில் பழமைவாத கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவராகவும் பிரதம மந்திரியாகவும் இதுவரை காலமும் பதவி வகித்த ரிஷி சுனாக் அவர்கள் தனது கட்சியின் தலைமை பதவிக்கு புதிய ஒருவரை தெரிவு செய்யும் வரைக்கும் கட்சியின் தலைவராகவும் பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவராகவும் பதவி வகிக்க உடன்பட்டுள்ளார். பழமைவாத கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவர் தெரிவு விரைவில் கட்சியின் யாப்பு விதிகளுக்கு அமைய நாடாளுமன்ற உறுப்பினர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் பெறப்பெற்று இருக்கின்ற நிலையில் கட்சியின் தலைமை பதவிக்கு இதுவரை பலருடைய பெயர்கள் செய்தி ஊடகங்களில் வெளியாகியுள்ளன. குறிப்பாக Kemi Badenoch, James Cleverly, Priti Patel, Tom Tugendhat, Robert Jenrick, Mel Rich ஆகியோரது பெயர்கள் முன்னிலை வகிக்கின்றன. புதிய தலைவரின் தெரிவு நடைபெற்று நவம்பர் மாதம் 2ஆம் தேதி முடிவுகள் அறிவிக்கப்படும் என அக்கட்சியின் தலைமையக செய்திகள் தெரிவிக்கின்றன. அரசியல் களம் எப்படி மாறப்போகின்றது என்று பொறுத்திருந்து பார்ப்போம். 4 வருடங்களுக்கு முன்னர் குதிரையை பயிற்றுவிக்கின்ற போது தனது குதிரையை சவுக்கினால் 24 தடவைகள் குதிரையை தாக்கிய வீடியோ காட்சிகள் வெளியானதை அடுத்து மிருக நலத்துறையினர் தமது மிகுந்த ஏமாற்றத்தையும் அதிருப்தியையும் வெளியிட்டுள்ளதுடன் இந்த துஷ்பிரயோகம் சம்பந்தமாக முழு விசாரணை நடத்தப்படும் என தெரிவித்துள்ளனர். இச்செயலுக்கு தான் மிகவும் வெட்கப்படுவதாகவும் வேதனைப்படுவதாகவும் ஷார்லட் டுஜார்டின் தெரிவித்துள்ளார்.
சட்டங்கள் இருந்தாலும் அவை செயற்படுத்தப்படும் போதே அவற்றின் முழு அர்த்தமும் சமுதாயத்தை சென்றடையும். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பது போல புதிய இராணுவ தளபதியின் எச்சரிக்கை. புதிதாக பதவிக்கு வந்துள்ள பிரித்தானிய இராணுவ தளபதி ஜெனரல் சர் டோலி வாக்கர் இவ்வாரம் செவ்வாய்க்கிழமை வழங்கியுள்ள தனது முதலாவது முக்கிய உரையில் அடுத்த 3 ஆண்டுகளுக்குள் ஒரு சர்வதேச போரை எதிர்கொள்ள வேண்டி இங்கிலாந்து தயாராக இருக்க வேண்டும் என்றும் ரஷ்யா, சீனா, ஈரான் மற்றும் வடகொரியா ஆகிய நாடுகளின் நகர்வுகளை நோக்குமிடத்து பிரிட்டனும் ஏனைய சிநேகபூர்வமான அணியினரும் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்றும் பிரிட்டன் தனது ஆளணி ஆயுத கட்டமைப்புகளை 3 மடங்காக அதிகரிப்பதன் மூலமே வல்லாதிக்க சவால்களை சமாளிக்க முடியும் என்று தெரிவித்துள்ள கருத்தானது மிகுந்த கவனத்தை பெற்றுள்ளது. பொறுப்பில் உள்ளவர்களின் கருத்துக்கள் பெருமதி மிக்கதாக இருக்கும் என நம்புவோம். பிரிட்டனில் வைத்திய துறையை பிடித்துள்ள தொடர் வியாதிகள். இங்கிலாந்தில் உள்ள குடும்ப நல வைத்தியர்களான ஜிபிக்கள் தமக்கு அளிக்கப்படும் கொடுப்பனவு தொகை அதிகரிக்கப்படாவிட்டால் இங்கிலாந்தில் உள்ள குடும்ப நல மருத்துவர்கள் தேசிய கூட்டு நடவடிக்கையில் பங்கேற்கலாமா என்பது குறித்து வாக்களித்து வருவதாகவும் அடுத்த வாரம் முதல் தமது வேலைக்கு விதிமுறைகள் அறிமுகப்படுத்த உள்ளன எனவும் ஒவ்வொரு நாளும் தாம் பார்வையிடும் நோயாளிகளின் எண்ணிக்கையை 1/3 பங்காக குறைத்து இனி குறைந்தளவு நோயாளர்களையே பார்வையிடப் போவதாக அறிவித்துள்ளமை தெரிய வருகின்றது. பணம் உலகை சுழலச் செய்கின்றது என்பதில் எவ்வளவு உண்மை இருக்கின்றது. வேலைக்கு போகாவிட்டால் எனக்கு தலை வெடித்து விடும் என கூறுபவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் வேலைக்கு போகாமல் இருக்க என்ன வருத்தத்தை வரவழைக்கலாம் என எண்ணுபவர்களும் இருப்பார்கள் போலும். இவ்வாரம் முக்கிய செய்தியாக அரசாங்க சுகாதார ஆலோசகர் அலன் மில்பன் கருத்து பற்றியது. அவர் நீண்டகால மருத்துவ விடுப்பில் உள்ளவர்கள் இங்கிலாந்தின் நலன்புரி சுமையை சமாளிக்க அவர்கள் வேலைகளை தேட வேண்டும் என்று கூறுகின்றார். டோனி பிளேயரின் கீழ் சுகாதார செயலாளராக இருந்த மெல்பர்ன் தற்போதைய அமைப்பு பைத்தியக்காரத்தனமானது என்றும் சீர்திருத்தம் தேவை என்றும் கூறுகின்றார். பொருளாதார ரீதியாக செயலற்ற நபர்களின் எண்ணிக்கையை குறைப்பதற்கான அரசாங்கத்தின் திட்டங்கள் குறித்து புதிய அறிக்கை வெளியிடப்பட்ட நிலையில் அவரது கருத்துக்கள் வந்துள்ளன. கல்லில் நாருரிக்கின்ற வேலை இலகுவாக இருக்கலாம் போலும். எமது நாட்டில் எதுவுமே சரியில்லை என பிரிட்டனுக்கு குடிபெயர்பவர்கள் பிரிட்டனை மாற்றியமைக்க முயல்வது விசித்திரம் இல்லையா?
பயங்கரவாத குற்றச்சாட்டின் பேரில் தண்டனை விதிக்கப்பட்டுள்ள இஸ்லாமிய தீவிரவாத மதபோதகர் அன்சம் சௌத்ரியின் படம் சன் பத்திரிகையில் முதல் பக்கத்தில் இடம்பெற்றுள்ளது. இவருடைய பேச்சுக்களும் உரைகளும் வெறுப்பை கக்குவதாகவும் வன்முறையை தூண்டுவதாகவும் இருப்பதாக இந்த ஜிஹாத் போதகர் ஏன் விடுவிக்கப்பட்டார் என்ற கேள்வியும் எழுப்பப்படுகின்றது. 57 வயதான இவர் 2018ஆம் ஆண்டு சிறையில் இருந்து விடுவிக்கப்பட்ட பின்னர் பிரேசில், கனடா மற்றும் அமெரிக்காவில் இருந்து அடுத்த தலைமுறை பயங்கரவாதிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான உலகளாவிய முயற்சியை தொடங்கினார். தற்சமயம் அவர் 14 வயதிற்குட்பட்ட பிரித்தானிய பாடசாலை மாணவர்களுக்கு பிரச்சாரங்களை வழங்கியதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எல்லைகள் அற்ற சுதந்திரம் ஆபத்திலும் முடிவரலாம். சுண்டக்காய் பிரச்சனை சுரக்காயாக மாறி எப்படி சமூகங்களுக்கிடையே விரோதங்களை கொண்டு வருகின்றது. மன்செஸ்டர் விமான நிலையத்தில் வாகன தரிப்பிட மோதலில் போலீசாரால் மோசமான முறையில் தாக்கப்பட்ட நபர் சிகிச்சை பெற்று வரும் இவ்வேளையில் அவரது குடும்பத்தினர் அனைவரையும் அமைதி காக்கும்படி கேட்டுள்ளதாக, தமக்கு எந்தவிதமான அரசியல் நிகழ்ச்சிகளும் நிரல்களும் இல்லை எனவும் இனங்களுக்கிடையேயான மோதல்களில் இரு பக்கங்களிலும் தீவிரவாதிகள் உள்ளனர் எனவும் தமது குடும்பத்தினர் எவரும் எவ்வித போராட்டங்களிலும் கலந்து கொள்ளப் போவதில்லை எனவும் ஊடகங்களுக்கு செய்திகளையோ நேர்காணல்களையோ கொடுக்கப் போவதில்லை எனவும் தெரிவித்திருப்பதுடன் தமக்கு தற்சமயம் எவருடைய கரிசனைகளோ விசாரணைகளோ தேவையில்லை என்றும் தெரிவித்துள்ள நிலையில் தாக்குதலில் ஈடுபட்ட அதிரடிப்படை போலீஸ் அதிகாரி தற்காலிகமாக கடமையிலிருந்து இடைநிறுத்தி வைக்கப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. சட்டம் ஒரு இருட்டறை, அதில் உண்மைகள்தான் அங்கு வெளிச்சம் போடும். தனித்தீவில் சிறை வைக்கப்பட்டுள்ள இலங்கையர்கள் தொடர்பாக முக்கிய தரப்புக்கு அழுத்தம், காலம் கடந்தும் தீர்வு இன்னும் இல்லை. பிரித்தானியாவுக்கு சொந்தமான டியோகா காஷியா தீவில் வசிக்கும் இலங்கையர்களை பிரித்தானியாவுக்கு அழைத்து வர வெட் கூப்பர் மீது அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவுக்கு சொந்தமான டியோகா காஷியா தீவில் வசிக்கும் இலங்கையர்களில் ஆண்கள் பல்வேறு தாக்குதல்களுக்கு உள்ளாவதாகவும் பெண்கள் உடல் ரீதியான துன்பங்களுக்கு உள்ளாவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2021ஆம் ஆண்டு கனடாவுக்கு செல்வதற்காக படகில் புறப்பட்ட இலங்கையர்கள் சிலர் நடுக்கடலில் சிக்கி தவிக்க பிரித்தானிய கடற்படை அவர்களை மீட்டு டியோகோ கார்சியா தீவுக்கு அழைத்துச் சென்றது. தற்போது 3 ஆண்டுகள் கடந்தும் அவர்கள் குறித்த தீவிலேயே அடைபட்டுள்ளார்கள். அவர்கள் மிக குறைவான பரப்பளவு கொண்ட ஒரு கூடாரத்திலேயே தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் என தெரிவிக்கப்படுகின்றது. உரியவர்கள் மனிதாபிமானமாக நடந்து கொள்ள வேண்டும்.
பெரும்பான்மை வெற்றி தரும் தைரியம் எவ்வளவு காலத்திற்கு நீடிக்கும்? காலம் பதில் சொல்லும். புதிய பிரதமரால் பதவி நீக்கப்பட்ட 7 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பிரித்தானிய அரசியலில் பரபரப்பு. பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் பிரேரணை ஒன்றிற்கு வாக்களிப்பதில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் தன் கட்சி உறுப்பினர்களான 7 நாடாளுமன்ற உறுப்பினர்களை பணியிடை நீக்கம் செய்துள்ளார். பிரித்தானியாவில் 2 பிள்ளைகளுக்கு மேல் இருக்கும் குடும்பங்களில் அந்த 2 பிள்ளைகளுக்கு மட்டுமே அரசின் சில சலுகைகள் கிடைக்கும், மற்ற பிள்ளைகளுக்கு சலுகைகள் கிடையாது என்னும் ஒரு விதி உள்ளது. இதன் காரணமாக அதிக பிள்ளைகள் இருக்கும் குடும்பங்கள் வறுமையில் வாடுவதாக பல அரசியல் கட்சிகள் தெரிவித்துள்ளன. ஆகவே ஸ்கொட்லாண்டின் த ஸ்கொட்டிஷ் நேஷனல் பார்ட்டி எனும் கட்சி இந்த விதியை நீக்குவதற்காக பிரேரணை ஒன்றை நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்தது. ஆனால் ஆளும் லேபர் கட்சி அந்த பிரேரணைக்கு எதிராக வாக்களிக்க முடிவு செய்தது. அதன்படி பிரேரணைக்கு எதிராக 363 வாக்குகளும் ஆதரவாக 103 வாக்குகளும் கிடைக்க பிரேரணை தோல்வி அடைந்தது. இதற்கிடையில் பிரதமரின் முடிவுக்கு எதிராக லேபர் கட்சியைச் சேர்ந்த 7 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்த பிரேரணைக்கு ஆதரவாக வாக்களித்துள்ளனர். இந்நிலையில் பதவிக்கு வந்த சில நாட்களிலேயே தன் சொந்த கட்சி உறுப்பினர்களையே பிரதமர் பணியிடை நீக்கம் செய்துள்ளதால் பிரித்தானிய அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குழப்பத்தில் குளிர் காய்பவர்கள் தொடர்ந்தும் குழப்பவாதிகளாக மாறாமல் இருந்தால் நாட்டிற்கு நல்லது. டொனால்ட் ட்ரம்பை அடுத்து மன்னர் சார்ல்ஸுக்கும் அபாய எச்சரிக்கை. அமெரிக்க ஜனாதிபதி வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் மீது கொலை முயற்சி மேற்கொள்ளப்பட்ட நிலையில் பொது நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டிருந்த மன்னர் சார்ல்ஸுக்கும் ராணி கமீலாவுக்கும் ஒரு அபாய எச்சரிக்கை வந்துள்ளது. சனல் ஐலண்ட் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்பதற்காக மன்னர் சார்ல்ஸும் ராணி கமீலாவும் சென்றிருந்தனர். அங்கு கமீலா ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் கலந்து அவரது காதில் ஏதோ சொல்ல உடனடியாக மற்ற அதிகாரிகள் அவரை அங்கிருந்து வேக வேகமாக அழைத்துச் சென்றனர். அப்பகுதியில் ட்ரோன் ஒன்று பறந்ததால் இந்த பாதுகாப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக அதிகாரப்பூர்வமற்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதனை அடுத்து கிடைத்த எச்சரிக்கை செய்தி போலியானதனை தெரிய வரவே மன்னர் சார்ல்ஸும் ராணி கமீலாவும் மீண்டும் தங்கள் நிகழ்ச்சியை தொடர்ந்துள்ளனர். எனினும் இது குறித்து பக்கிங்ஹாம் அரண்மனை எந்த அதிகாரப்பூர்வ தகவலையும் இதுவரை வெளியிடவில்லை. மௌனம் கலகநாஸ்தி. செல்வந்தர்களுக்கு அச்சமூட்டும் வகையில் ஒரு செய்தி வந்துள்ளது.
கியர் ஸ்டார்மர் ஆட்சி காலத்தில் அதிகளவான செல்வந்தர்களை இழக்கவுள்ள பிரித்தானியா அரசாங்க கொள்கை மாற்றத்தின் விளைவு உலகில் மிகப்பெரிய செல்வ மேலாண்மை நிறுவனம் ஒன்றின் பகுப்பாய்வின்படி 2028ஆம் ஆண்டுக்குள் எந்த நாட்டிலும் இல்லாத அளவிற்கு அதிக கோடீஸ்வரர்களை பிரித்தானியா இழக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. குறித்த மாற்றங்கள் பிரித்தானியாவின் புதிய பிரதமராக பதவியேற்றுள்ள கீர் ஸ்டார்மரின் ஆட்சி காலத்தில் நிகழவுள்ளது குறிப்பிடத்தக்கது. அண்மையில் வெளியிடப்பட்ட இந்த அறிக்கையில் எண்ணிக்கையில் 2023ஆம் ஆண்டு இருந்ததை விட கோடீஸ்வரர்களின் எண்ணிக்கை 2028இல் 17% குறையும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. யோசிக்க வேண்டிய விடயம். பெண்களின் இலட்சியங்களுக்கு வரம்புகள் இருக்கக்கூடாது. புதிய பெண் நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ். பெண்களின் இலட்சியங்களுக்கு வரம்புகள் இருக்கக்கூடாது என பிரித்தானியாவின் முதல் பெண் நிதி அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ள 45 வயதான ரேச்சல் ரீவ்ஸ் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தினை அவர் தனது எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவொன்றின் மூலமாக கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறியிருப்பதாவது: நிதி அமைச்சராக நியமிக்கப்பட்டது எனது வாழ்வின் பெருமையாகும். இது எனக்கு என்ன பொறுப்பை கொண்டு வருகின்றது என்பதை நான் நன்கு அறிவேன். மேலும் நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் உள்ள உழைக்கும் மக்களை சிறந்தவர்களாக மாற்றுவதற்கு நமது பொருளாதாரத்திற்கு தேவையான மாற்றத்தை வழங்க நான் தயாராக இருக்கின்றேன். நிதி அமைச்சராக நியமிக்கப்பட்ட முதல் பெண் என்ற வரலாற்று பொறுப்புடன் வருகிறது. இதை படிக்கும் ஒவ்வொரு இளம் பெண்ணுக்கும் பெண்களுக்கும் உங்கள் இலட்சியங்களுக்கு வரம்புகள் இருக்கக்கூடாது என்பதை இன்று காட்டட்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பெண்கள் இரண்டாம் தர பிரஜைகள் அல்லர். கேள்விக்குறியாகியுள்ள பிரித்தானிய பிரதமர் அலுவலக பூனையின் இருப்பு விசித்திரம், வேடிக்கை, ஆனால் உண்மை. பிரித்தானியாவின் பிரதமரின் அலுவலகம் அமைந்துள்ள 10 டவுனிங் ஸ்ட்ரீட்டில் புதிய பிரதமர் குடியேறியுள்ள நிலையில் அங்கு வாழும் மிகவும் பிரபல்யமான குடியிருப்பாளர்களில் ஒருவரை பற்றிய கேள்விகள் எல்லோரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அரசியல் உலகின் விருப்பமான பூனையான Larry the cat David Cameron பிரதமராக இருந்த காலத்தில் தத்தெடுக்கப்பட்டு பின்னர் ஒரு தசாப்தத்திற்கு மேலாக டவுனிங் தெருவில் வசித்து வருகின்றது. 2007ஆம் ஆண்டில் போக்கிடமின்றி வழிதவறி வந்த இந்த பூனைக்கு 17 வயதாகிறது. லரி த கேட் 2011இல் 10 டவுனிங் ஸ்ட்ரீட் பணியாளர்களால் தத்தெடுக்கப்பட்டது. ஆரம்பத்தில் டேவிட் கமரனின் குழந்தைகளுக்கான செல்ல பிள்ளையாக இருந்த லாரி த கேட் பின்னர் டவுனிங் ஸ்ட்ரீட்டில் மிகவும் பிரியமான உயிரினங்களில் ஒன்றாக மாறியது. இந்த நிலையில் நம்பர் 10 டவுனிங் ஸ்ட்ரீட்டில் வரும் நாட்களில் பெரும் மாற்றங்கள் வரவுள்ள நிலையில் லாரியின் எதிர்காலம் குறித்து கேள்விகள் எழுந்துள்ளன. 2016 தனது பதவியிலிருந்து ஓய்வு பெற்ற டேவிட் கமரன் நாடாளுமன்றத்தில் தமக்கான இறுதி கேள்விகளின் போது லாரி ஒரு அரச பணியாளர், எனவே இந்த பூனை பிரதமர் பதவி மாற்றத்திற்கு பின்னரும் டவுனிங் ஸ்ட்ரீட்டை விட்டு வெளியேறாது அங்கேயே தங்கியிருக்கும் என்று டேவிட் கமரன் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பூனையின் தலைவிதி மனிதர்களுக்கு பொருந்தாது போலும். நீண்ட நாள் வாழ்க. இத்துடன் நண்பர்களே, மெய்வெளியின் இவ்வார ஐக்கிய ராச்சிய வாராந்த புதினச் சுருள் வட்டம் நிறைவு பெற்றது. மீண்டும் அடுத்த வார புதினச் சுருளுடன் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நலமான வணக்கம். தொடர்ந்து நிகழ்ச்சிகளை பார்வையிட எமது இணையதளமான www.meiveli.com என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள். அத்துடன் எமது மெய்வெளி அப்பையும் தரவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.